உலக நன்மை வேண்டி காரைக்குடி வீட்டு வசதி வாரியத்தில் உள்ள ஸ்ரீ சக்தி முத்தாளம்மன் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டும் இவ்வருடத்தில் போதிய மழை வேண்டியும் சிறப்பு யாக மற்றும் ஜெப பூஜைகளும் கோமாதா பூஜையும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ரவி சர்மா ஐயர் வெகு சிறப்பாக செய்திருந்தார். ஆலய நிர்வாக குழுவினர் அனைவரும் உடனிருந்து கலந்து கொண்டு நிகழ்வினை சிறப்பித்தனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.